Thoothukudi மாவட்டம் உடன்குடியை சேர்ந்தவர் ஜிபி முத்து. அங்கு மரவேலை பார்த்து வந்த இவர் டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்டு அதன் மூலம் பிரபலமானார். குறிப்பாக இவருக்கு வரும் லெட்டர்களை படித்து அதை தனி வீடியோவாக வெளியிட்டு யூடியூபில் அதிக வியூஸ் அள்ளினார். அதன் பின்னர் இவருக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் உள்ள பெருமாள்புரத்தில் ஜிபி முத்துவின் வீடு உள்ளது. அந்த பகுதியில் இருந்த கீழத்தெருவை காணவில்லை என கூறி ஜிபி முத்து போலீசில் புகார் அளித்துள்ளார். அங்குள்ள சில நபர்கள் போலி பத்திரம் தயாரித்து கோவில் நிலத்தை விற்றுள்ளதோடு அந்த தெருவையும் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும், இதை கேட்டால் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தாரையும் தகாத வார்த்தைகளால் திட்டி சண்டைக்கு வருவதாகவும் புகார் அளித்துள்ளார். தன்னுடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தீக்குளிப்பேன் என்று ஜிபி முத்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்துள்ளார். கீழத்தெருவை காணவில்லை என ஜிபி முத்து புகார் அளித்த நிலையில் அவரின் புகாருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனால் ஜிபி முத்து வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஊர் மக்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த சமயத்தில் அங்கு ஜிபி முத்து வந்ததால் அங்கு கூடியிருந்த கிராம மக்கள் ஜிபி முத்து ஒழிக என கோஷமிட்டனர். இதனையடுத்து போலீசார் ஜிபி முத்துவை அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றனர். ஜிபி முத்து விளம்பரத்திற்காக இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டிய கிராம மக்கள் கோவிலை அதற்குரிய இடத்தில்தான் புதுப்பித்து கட்டுவதாக தெரிவித்துள்ளனர்.